இன்னும் எவ்வளோடா பத்தல?
ஐம்பது ரூபா.
இதான் எங்கள் ஆயாட்ட கேட்டு பார்க்குறேன்.
யார் உங்கள் ஆயா கிட்ட?
ஆ.
உங்கள் ஆயா அப்படியே கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்க்கும். போடா.
டேய், அவ கேட்குற விதத்தில் கேட்டால் தந்துருவாடா. ஆ.
ஆ சரி சரி.
அப்புறம் என்ன, அப்புறம் நடக்கிறது தான் நடக்கும். நேரம் எப்படியோ அந்த மாதிரி தான் நடக்கும். நாம் போய் எதனா மாற்றவா முடியும்? நாம
ஏன்
பார்த்துக்க.
ஏன் ஒரு ஐம்பது ரூபா இருந்தா குடியா?
ஐம்பது ரூபாயா?
ம்.
ஒப்பனும் வாத்தாலும் என்கிட்ட வந்து கொடுத்து வச்சாலுலா?
ஓ
குறையாண்டி அம்மா, ஒரு ஐம்பது ரூபா தானே கேட்குறான்.
ஆ
ஒரு ஐம்பது ரூபா
என்ன ஐம்பது ரூபா? காசு நான் வச்சுக்கிட்டே இல்லைங்கிறேன். காசு இருந்தால் கொடுக்க மாட்டேன் நான்.
ஓ இருந்தா குடியா பாரு.
ஒரு இருக்கணும்.
சுருக்கு பையில சுருக்கு பையில வச்சிருப்ப காட்டியா?
இல்லைடா. அப்புறம் எவ்வளவு மசாலையை உண்டாக்குறான் இவன்.
நீ ஏடியா
இப்போ கூட ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தாங்க.
என்னடி நீயும் கூடா கூடான்னுக்கிட்டு இருக்க, எங்கடி இருக்கு காசு இதுடா?
ஒரு ஐம்பது ரூபா தானே கேட்குறான்.
இந்தாடா. சரி இந்தா ஐம்பது ரூபா இருந்தால் எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, இல்லை எடுத்துட்டு போ, ஐம்பது ரூபா இருந்தால் எடுத்துட்டு போடா.
காட்டு.
நான் இல்லைங்கிறேன், அப்புறம் இருக்கு இருக்குன்னா என்னடி இது நீயும் கூட சேர்ந்துக்கிட்ட?
ஒரு ஐம்பது ரூபா தானே கேட்குறான், கூடு.
எடுக்க மாட்டேன்னு நினைச்சு.
அதில் இல்லைடா. ஏலே
ஏய் ஏ நூற்றம்பது ரூபா இருக்கு அதுல.
ஏலே ஏலே, எது கூலி காசு உள்ள கொடுக்குற காசுடா.
ஏய் இந்தாடி பையன்.
ஏய் அப்புறம் பாரு, அப்புறம் நூற்றம்பது ரூபா.
அது எடுத்துகிட்டு போயிட்டான், விடு.
முன்னெல்லாம் பத்து ரூபா அஞ்சு ரூபா கேட்டுக்கிட்டு இருந்தான். இப்போ நூற்றம்பது ரூபா ரவுண்டாக கேட்குறான். விசாரித்து பார்த்தா அந்த சாராய கடையில் வாங்குறான் நாம, ஏதோ குவாட்ரு அந்த ரேட்டு வாங்குறான் நாம.
குவாட்ரு கடைக்கு.
கெட்டு போனான்னா புள்ள என்ன பண்ணுறது? அவனை அடிக்க மாட்டான் அவன் அப்பங்காரன், என்ன தான் போட்டு அடிப்பான். நீ தாண்டி கொடுக்குற கொடுக்குறேன்னு சொல்லி என்னை போட்டு பொல பொலன்னு பொழப்பான். அதனால தான் பயந்துக்கிறேன். வேறு எதுக்கு பேர பிள்ளைகளுக்கு கொடுக்காம நான் யாருக்குமா கொடுக்க போகிறேன்? என்ன தப்பு, வேற பிள்ளைங்க நல்லா இருந்தால் சரி.